Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி. மட்டன் கிரேவி வந்துட்டு ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். முதல்ல மட்டனை வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஹாஃப் கேஜி மட்டன் வந்து எடுத்திருக்கேன். நல்லி எலும்பு கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு நான் வந்து ஒரு எட்டு விசில் கிட்ட விட்டேன். மட்டன் வேக வைக்கும்போது இது கூட வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஒரு நூற்றம்பது கிராம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். மட்டனுக்கு தண்ணி நல்லா நிறைய சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அப்போ தான் வந்துட்டு வேகும்போது கொஞ்சம் நல்லா வேகும். இல்லை அப்படின்னா எலும்பெல்லாம் போட்டிருக்கிறனால கொஞ்சம் நல்லா வேகணும் இல்லையா? ஸோ வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்துட்டு இதுக்கு தேவையான மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டு அப்புறம் இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம இப்போதைக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக குக்கர் வந்து மூடி போட்டு மூடிட்டு ஒரு எட்டு விசில் விட்டு வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு இரநூத்தம்பது கிராம் போட்டிருக்கேன் நான். ஸோ சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி ஊற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயத்தையும் நல்லா போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். மட்டனுக்கு ரொம்ப தக்காளி சேர்க்கணுன்ட்டு இல்லை. ஸோ ஒரு தக்காளி சேர்த்தா போதும். ஒரு தக்காளி மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி தூள் அதுவும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கு போதும், இல்லைன்னா ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். இந்த பொடியும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதுலேயே நல்லா வதங்கட்டும். ஸோ அப்போ அந்த பச்சை வாசனை இருக்காது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இதை நல்லா வந்துட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ மட்டனும் நல்லா வெந்துருச்சு. ஸோ வந்துட்டு வேணால் நம்ம இது வந்து சூப்பாக கூட, சூப்பு வேணால் சூப்பும் எடுத்துக்கலாம் நம்ம தனியாக. ஸோ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் பெப்பர் கோட் போட்டு அந்த தண்ணி மட்டும் எடுத்து நம்ம குடிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மட்டன்லேருந்து கொஞ்சம் நிறையா எண்ணெய் வரும், கொழுப்பு வரும் அப்படிங்கிறதுக்காக எண்ணெய் வந்து இதில் கம்மியாகவே நீங்கள் சேர்த்து செய்யலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நான் யூஸ்வலாக நிறையா சேர்த்த மாட்டேன். அதனால் வந்து எல்லாம் சின்ன சின்ன பீஸ் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது ஆன பிறகு நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் தக்காளி சேர்த்துனா போதும். ஏன்னா நம்ம அரைக்கும் போதே ஒரு தக்காளி சேர்த்துட்டோம், அதனால் வந்து ஹாஃப் தக்காளி இருந்தாலே போதும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா இதை சேர்த்துக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம், தக்காளி, மற்ற பொடி எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருந்தது இதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மசாலாவும் கொஞ்சம் பச்சை வாசனை போன பிறகு நம்ம அடுத்ததாக நம்மளுடைய மட்டன் அப்படியே நம்ம டைரெக்டாக சேர்த்துக்கலாம். மட்டன் எல்லாமே சேர்த்தாச்சு. மட்டன் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக கிளறி விடலாம். அந்த குழம்போடு சேர்த்து நல்லா கிளறி விடும்போது அந்த ம மசாலா எல்லாமே அந்த மட்டனுக்குள்ளே நல்லா இறங்கும். இறங்கின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.